திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் 4 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வார விடுமுறையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். காலை 4:30 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிகளின்படி அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக மற்றும் ஆராதனைகள் நடத்தப்பட்டது. கோயிலின் ராஜகோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக 4 மணி நேரமாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கூட்ட நெரிசல் காரணமாக கூடுதலாக வரிசை அமைத்து கோயிலுக்குள் அனுமதிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நடிகர் bobby simha சுவாமி தரிசனம் செய்தார். அண்ணாமலையார் கோயிலுக்கு வருகை தந்த நடிகர் bobby simha சம்பந்த விநாயகர், அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் சன்னதிகளில் சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் கோயிலில் இருந்த பக்தர்களோடு நடிகர் bobby simha புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்.